மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கும். மூன்று குடைய சூரியன் ஆட்சி பெறுகிறார். மூன்று குடைய சூரியன் யாரு? ஒன்று நாலு குடைய புதனோடு சேர்ந்து ஆட்சி பெறுகிறார். புதனோடு சேர்ந்த சூரியன் ஆட்சி பெறும் பொழுது என்ன நடக்கும்? பகவானின் பொன்ன ஒரு சுபமான ஒரு அனுகிரகத்தாலே ஒன்று நாலு கூடியவர் மூன்றாம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். புதாதித்ய யோகத்துல நீங்க நல்ல குவாலிஃபைடு பர்சனாக மாறணுமா? என்ன செய்யணும்? குவாலிஃபைடான ஆளுங்களோட பழகணும். சிம்பிள், அவ்வளவுதான். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த புதாதித்ய யோகம் என்ன பலன்களை தரப்போகிறது என்பதை பார்க்கிறோம். மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரே ஒரு விஷயம்தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு மூன்று குடைய சூரியன் ஆட்சி பெறுகிறார். மூன்று குடைய சூரியன் யாரு? ஒன்று நாலு குடைய புதனோடு சேர்ந்து ஆட்சி பெறுகிறார். புதனோடு சேர்ந்த சூரியன் ஆட்சி பெறும் பொழுது என்ன நடக்கிறது? புதனோடு சேர்ந்த சூரியன் ஆட்சி பெறுகையிலே புத பகவானின் பொன்ன ஒரு சுபமான ஒரு அனுகிரகத்தாலே ஒன்று நாலுக்குடையவர் மூன்றாம் வீட்டில் ஆட்சி பெறுகிறார். புதாதித்ய யோகத்தால் சகோதரர்களால் கிடைக்கின்ற நற்பெயர்கள் கிடைக்கும். உடம்பனால் கிடைக்கக்கூடிய உடம்பு ராசியாதிபதி இல்லையா, அவர் சூரியனோடு சேரும் பெரும்புகழ். உலகத்திலே இந்த ராசிநாதன் வந்து சூரியனோடு சேரும் பொழுது அரசியலில் பிரபலத்துவத்தை உண்டு பண்ணுகிறார், பெரும்புகழை உண்டு பண்ணுகிறார், பெரும்புகழை உண்டு பண்ணுகிறார். சார், நான் சாதாரணமாக இருந்தேன் சார், என்னை மிகப்பெரிய அரசியல்வாதி ஆக்கிட்டாங்க சார். ஒரு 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 இது சொல்லுவாங்க, என்ன ஒரு எல்கேஜின்னு ஒரு படம், அதில் பார்த்தீங்கன்னா நோயே நோயே ஓடிப்போ அந்த மாதிரி. ஆர் ஆர்ஜே பாலாஜி என்ன பண்ணுவார், ஒரு அந்த நோயை எதிர்த்து ஒரு கேம்பெயின் பண்ணுறேன்ட்டு பண்ணுவார். அப்போ எல்லோரும் சிரிப்பாங்க, என்ன இதெல்லாம் இதெல்லாம் ஒரு கேம்பெயினா, நோயை எதிர்த்து ஒரு கேம்பெயினா? சார், அரசியலில் எந்த விஷயம் எப்படி மாறும்னு யாருக்குமே தெரியாது, அதான் அரசியல். அப்படி இருக்கும்போது இந்த ராசிநாதன் சூரியனோடு சேரும் பொழுது அரசு உயரதிகாரிகளுடைய ஆதரவு, கௌரவம், மிகப்பெரிய ஐஏஎஸ் தொடர்பு போன்றவையெல்லாம் கிடைக்கும். உலகத்தில் நீங்கள் நல்லா குவாலிஃபைடு பர்சனாக மாறணுமா? என்ன செய்யணும்? குவாலிஃபைடான ஆளுங்களோட பழகணும். சிம்பிள், அவ்வளோதான். உன் நண்பன் யார் என்று கூறு, நீ யார் என்று கூறுகிறேன். இதுதான் வந்து எல்லாரும் சொல்கிறது. உலகத்திலே நண்பர்களே, குவாலிஃபைடு பர்சன்ஸோடு நீங்கள் பழகும் பொழுது உங்களுடைய எண்ணங்களும் குவாலிட்டி ஆகிறது. உண்மையில் நீங்கள் யார் அப்படிங்கிறது எதை வைத்து நிர்ணயம் செய்யப்படுகிறது என்றால் உங்களோடு இருப்பவர்களை வைத்து நிர்ணயம் செய்யப்படுகிறது. உங்களோட யார் நிர்ணயம் யார் இருக்கிறார்களோ அதை பொறுத்து தான் உங்களுடைய குவாலிட்டி என்பது நிர்ணயம் செய்யப்படுகிறது. அவ்வளோ முக்கியமான விஷயம் சார் குவாலிட்டிங்கிறது.
உங்களோட யார் இருக்கா அதை பொறுத்து தான் உங்களோட வேல்யூ. உங்களோட வேல்யூ அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறது தான் இந்த ராசிநாதன் புதன் வந்து சூரியனோடு சேர்ந்து இருக்கும் பொழுது பெரும்புகழும் அரசியலில் ஒரு பெரிய சார். நிறைய பேர் நினைப்பாங்க இந்த டீம் லீடருக்கு வேறு வேலையே கிடையாது, எப்போ பார்த்தாலும் என்ன பார்த்தா போதும் இந்த ஆளுக்கு. நிறைய பேரோட குயரி அதுதான் மிதுனராசிக்காரர்களுக்கெல்லாம். இந்த ஆளுக்கு என் மூஞ்ச பார்த்தா என்ன தோணுன்னு தெரில, போனோடனே எட்டு மணிக்கெல்லாம் ரெண்டு ரிப்போர்ட்டு சார், இதெல்லாத்தையும் குமுலேட்டிவாக கவுண்ட் பண்ணி இதெல்லாத்தையும் last month this week, last month this month compare பண்ணி பிஃபோர் ஆஃப்டர் ஒன்று போட்டு கீழே கன்க்ளூஷன் நல்லா ப்ரெசன்டபுளாக, எப்படியே ப்ரெசன்டபுள்னா செத்தண்டா இன்றைக்கி இன்றைக்கி வீட்டுக்கு போன மாதிரி தான். ப்ரெசன்டபுள்னா என்ன அர்த்தம்னா இவருக்கு கலர் பிடிக்கிற வரைக்கும் நம்ம கலர் அடிக்கணும். இவர் உங்கள் வீட்டில் ரங்கோலி போடும்போது ஒரு மெஜந்தா கலர் ரொம்ப பிடிக்கும் சார் இவருக்கு, அந்த மெஜந்தா கலர் டப்பாவாக நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் செலக்டடு. நிறைய நேரங்களில் கான்ஸ்டண்ட்டான இப்போ ஜாப்பனீஸ் கம்பெனிலாம் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கான்ஸ்டண்ட்டாக ஒரு ஃபார்மெட் வச்சுருப்பாங்க ஜாப்பனீஸ் கம்பெனியில். நீங்கள் போய் எதுவும் எடிட் பண்ண முடியாது. ஐஎஸ்ஓ மாதிரி தான் அவங்க டீசெண்டாக ஒரு ஃபார்மெட் வச்சுருப்பாங்க. இந்த கலர் அடிக்கிற வேலை தான் அங்கே கிடையாது. ஆனால் பாதி கம்பெனியில் வெறும் கலர் அடிக்க தெரிஞ்சவங்கெல்லாம் ப்ரெசன்டேஷன் பண்ணுறவங்கன்னு அர்த்தம். நல்லா கலர் அடிக்க தெரிஞ்சதுன்னா நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணுறவர்னு அர்த்தம். அதில் நல்லா பாருங்கள், ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் நல்லா பாருங்களேன், இவங்க கலர் அடிக்கிற கலர் எல்லாமே அவங்க மேனேஜருக்கு பிடிச்ச கலராக இருக்கும். என்னங்க அரக்கு கலரில் போட்டிருக்கீங்க இந்த டப்பாவை, இந்த இந்த கலர் தான் இந்த ஆளுக்கு ரொம்ப பிடிக்கும் போட்டீங்கன்னா அந்த ஆள் கையெழுத்து போட்டுருவான். ராசிநாதன் சூரியனோட ஆட்சி பெறும் பொழுது மேலிடத்த ஆதரவு கிடைக்குது. உங்க கலரிங் சென்ஸை இப்போ யாருங்க கேட்டா, உங்க பிரசன்டேஷன் இப்போ யாரு கேட்டா, நீங்க பெரிய விஞ்ஞானியாவே இருந்துட்டு போங்க, ஆனால் இந்த இடத்துல உங்க ப்ரிப்பேர்டு பை மட்டும்தான் நீங்க. செக்குடு பை ஒரு ஆள், அப்ரூவ்டு பை இன்னொரு ஆள், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலர் போடுவீங்க. ஸோ அப்போது அந்த ப்ரெசன்டேஷன் ஸ்கில் அப்படிங்கிறது ஆஃபீஸில் ப்ரெசன்டேஷன் ஸ்கில். ஸோ அப்போ அந்த ஒன்று மூன்று கூட நாலேஜை பொறுத்து மேலதிகாரியின் ஆதரவு. இது யாருக்கு எதுக்கு சொல்ல வந்தேன்னா, இந்த டீம் லீடர் சில பேரை செலக்ட் பண்ணுவாங்க. வாங்க காய் வாங்க வாங்க வாங்க, இடி ப்ரெசன்டேஷன் இருக்குது, முடிச்சுட்டு ஈவினிங் வீட்டுக்கு போயிருங்க. ஈவினிங் வீட்டுக்கு போகாதீங்கிறது தான் அப்படி சொல்கிறார் அவர். ஆ ஆரம்பிச்சிட்டாங்கடா கடையை, காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க, நைட்டு தான் அந்த கடையை மூடுவானுங்க. வா டெய்லியுமா ஒரு மனுஷன் பிஸியாக இருக்கிறது. இன்றைக்கி வீடியோ வருவார், நாளைக்கு எம்டி வருவார், நாளைக்கு விபி ப்ரெசன்டேஷன், அதுக்கப்புறம் சேஃப்டி, அதுக்கப்புறம் ஏப்பா அப்பா முடியலப்பா, ஏன் எங்கிட்டயே கொடுக்குறீங்க? ஏன்னா உங்களுக்கு தான் புத்திசாலி. நீங்கள் பண்ண தப்பு என்ன சொல்லுங்கள், உங்களுக்கு ப்ரெசன்டேஷன் பண்ண தெரியும்னு இவர்கிட்ட காட்டினீங்கல்ல, அன்னைக்கு தான் நீங்கள் மாட்டினீங்க. அது வரைக்கும் உங்களுக்கு மராமத்து வேலை தான் கொடுத்துட்டு இருந்தார். நீங்கள் உங்களுக்கு இவ்வளோ அறிவு நீங்கள் காமிச்சிட்டிங்கல்ல, அறிவாளிகளை கம்பெனிக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அப்போ தான் நீங்கள் மேனேஜர் லோடில் பாதி லோடை நீங்கள் எடுத்துப்பீங்க.
மற்றவன்ட்ட கொடுக்க முடியாதுல்ல. அப்போ ராசிநாதன் சூரியனோடு இருக்கும் பொழுது மேலிடத்த ஆதரவு கிடைக்கிறது. ஆனால் ஒரு நேரங்களில் அது சுமை. நீங்க யார் கூட லஞ்ச் சாப்பிட்றீங்க? டீம் லீடரோட உட்காந்து சாப்பிட்றீங்க. டீம் லீடர் நீங்களும் அப்படி உட்காந்து ஒன்றா உட்காந்து பேசிட்டீங்க. என்ன சார் நீங்க எந்த ஊர் சார், நான் எந்த ஊர் சார், யார் பழகுவா, எவ்வளோ பெரிய மனுஷன் டிஜிஎம் உங்கள்கிட்ட பேசிட்டு இருக்காரு. ஆனால் பிரச்சனை என்னன்னா அதே டிஜிஎம் தான் உங்களை நாலு ரிப்போர்ட்டையும் காமிச்சதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு விடுவார். அதான் பிரச்சனை. இந்த நேரம் தான் நம்ம ஒய்ஃபுக்கு சாயந்தரம் எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவேன்? சாயந்தரம்னு ஒன்று இல்லைம்மா எனக்கு. அப்புறம் ராத்திரி எத்தனை மணிக்கு வீட்டுக்கு வருவேன்? தெரிலம்மா, ரெண்டு ஷிஃப்ட்டுன்னு பேசிக்கிறாங்க. ராத்திரி ஒரு மணிக்கு வருவேன். வந்துட்டு நாளைக்கு காலைல மார்னிங் ஷிஃப்ட்டு நாலு மணிக்கு போயிடுவேன். அதுக்கு எதுக்கு நீ வர? நியாயம்தான், உன் பாயிண்ட் ஆஃப் வியூவில் அது நியாயம்தான். இந்த ஆள் என்ன விட்டா உண்டு, இல்லைன்னா மூணாவது ஷிஃப்ட்டும் கண்டினியூ. சார் பல நேரங்களில் ஆண்களுடைய அவஸ்தை இருக்கு பாருங்க. இந்த டீம் லீடருக்கு ஃப்ரெண்டாக இருக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். டீம் லீடரோட ஃப்ரெண்டாக இருந்தால் தான் உங்களுக்கு அடுத்து ப்ரமோஷன் கிடைக்கும். அவர்கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், ரைட்டு. ஆனால் அவர்கிட்ட ஃப்ரெண்டாக இருக்கிறதுக்கு ஒரு இருபத்தேழு ரிப்போர்ட் போடணும், எல்லா வேலையும் செய்யணும். இதுக்கு நடுவில் அவர் ஸ்கெடியூல் வேறு ஞாபகப்படுத்தணும். ஐயா நீங்கள் மெயின் கேட் போகலாம், நீங்கள் ஆ போகலாம் போகலாம், வண்டி எடுத்து வை. சரிங்கய்யா, அது அந்த வேலையும் செய்யணும். இவர் கூட தெரியறதுக்கு வேற ஏதாவது வேலை பார்த்துட்டு போயிடலாம். உண்மையிலே நீங்கள் உங்களுடைய இதை பார்த்துட்டு இருக்கிற கார்பரேட் கம்பெனிக்காரங்களாம் பார்த்து சிரிக்க போறீங்க. நீங்கள் இந்த அறிவை மட்டும் நீங்கள் ஒரு பஞ்சு மிட்டாய் கடை வச்சு அதில் இந்த அறிவை கொண்டு போய் செலுத்துனீங்கன்னா இந்நேரம் நீங்கள் மிகப்பெரிய தொழிலதிபருங்க. எவ்வளோ அழகாக கஸ்டமர் ரெஸ்பாண்ட் பண்ணுறீங்க பாருங்க. உங்கள் டீம் லீடரை ஹேண்டில் பண்ண நேரத்துக்கு நாலு கிளைண்ட் வணக்கண்ணா நல்லா இருக்கீங்களா அப்படின்னா காத்தாச்சும் கொடுப்பான். பிரச்சனைனா ராசிநாதன் புத் சூரியனோடு சேரும் பொழுது எதிர்பார்க்க முடியாத தொடர்பு கிடைக்கும். எனக்கு என் கூட எதுக்கு இவங்கெல்லாம் பழகுறாங்கன்னு எனக்கே தெரியலையே, பயமா இருக்கே கடவுளே. வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? ஐஏஎஸ் அவர் உங்களை பார்க்கணுங்கிறாரு. ஆ அவர் என்ன பார்க்கணுங்கிறாரா? எதுக்கு என்ன பார்க்கணுங்கிறாரு? நிறைய நேரங்கள் எனக்கே கூப்பிடுவாங்க, சார் செக்ரட்டரியில் வர சொன்னாங்க, ஐஏஎஸ் உங்களை பார்க்கணுங்கிறாரு. ஆஹா, நம்ம ஏதோ ஏதோ பேசியிருக்கோம் போல, நம்மளை என்னமோ பண்ண போறானுங்கடா. ஐயா வணக்கம் ஐயா. ஒன்றும் இல்லை, இந்த விருச்சிக ராசி நான். ஐயா ஜாதகம் பார்க்க கூப்பிட்டீங்களா? பயமா இருக்கும். நீங்கெல்லாம் போய் என்கிட்ட பேசலாமா சாமி? அந்த மாதிரி தான் இந்த மூன்றாம் இடத்துல சூரியனும் புதனும் சேரும் பொழுது எதிர்பாராத தொடர்புகள் எதிர்பாராத தொடர்புகள் ஏற்படும். அது ஒரு ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு பக்கம் அதே கஷ்டம். அதனால அவர் தகுதிக்கு நீங்க பேசணும். மெட்டா கம்பெனிலேருந்து போன் வரும், வாய் வா அப்படிம்பாங்க. அப்படின்னா அப்புன்னான்னு கேட்கக்கூடாது. வே வேன்னா எங்கே போயிருந்தீங்கன்னு அர்த்தம். வேர் you where, அதுதான் அப்படி கேட்குறான். வே you வே அப்படின்னு கேட்பான். வே யூ வேன்னா எனக்கு எப்படிப்பா புரியும்? அதான் பிரச்சனை. நம்ம ஊரில் நம்ம இங்கிலீஷே பேசுறது கிடையாது, இங்கிலீஷே தமிழ் மாதிரி பேசுவோம். காயம் this is what I am telling, you are eating is not a problem அப்படிங்கிறது. அடேடா, இதுக்கு நீ தமிழ்லேயே பேசிடலாயா? ஆகையினாலே டீம் லீடரோட தொடர்பு சார். ஆன்மீக பரிகாரம் சேனலை தினசரி பார்க்குறவங்களுக்கு புரியுதா? தலைவலி, அல்சர் முதலிய இருபத்தி ஏழு வியாதிகள் வரலன்னு டாக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்குறான். அதனால் நம்ம ப்ரோக்ராமை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க, உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி விஷ்ணு மாயாவிற்கு நடக்கின்ற யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். விஷ்ணு மாயாவிற்கு இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு மட்டம் இருக்கிறது என்றால் உலகத்திலேயே அது ஸ்ரீமடம் மட்டும்தான். ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், உங்கள் பிரச்சனையிலிருந்து விடுபடுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்க ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.